71வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் தினமலருக்கு சிறுதுளியின் சார்பாக எங்களது இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தினமலரோட சிறுதுளி பயணம் எப்படின்னா, 20 வருடங்களுக்கு முன்னாடி சிறுதுளி அமைப்பை துவக்கினப்போ தண்ணீர் வேணும், கோயம்புத்தூரில் தண்ணீர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே தவிப்போடு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணப்போ என்ன பண்ணணும்னு தெரியாது. அந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வு அப்படிங்கிறது மிக குறைவாக இருந்தது. தண்ணீரை பற்றியோ இல்லை இயற்கை சுற்றுச்சூழலை பற்றியோ இருக்கக்கூடிய விழிப்புணர்வு மிக குறைவாக இருந்தது. அப்போ எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது ஊடகத்துறை தான். அதுவும் முக்கியமாக எங்களுக்கு தினமலர் மிகவும் ஆதரவாக இருந்தாங்க. இன்றைக்கி கோயம்புத்தூர் மக்கள் மத்தியில் சிறுதுளி அப்படிங்கிற அமைப்பாகட்டும், சுற்றுச்சூழல் பற்றிய ஒரு விழிப்புணர்வாகட்டும் மிகப்பெரிய அளவில் அது நடந்திருக்குன்னா அது தினமலருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டு. நொய்யல் யாத்திரை அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணப்போ 2005 அக்டோபர் 2ஆம் தேதி 32 வாரம் தினமலரில் நொய்யலை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கட்டுரை எழுதினாங்க. 32 வாரமும் ஒவ்வொரு நாளும் மணிமணியாக இருந்தது ஒவ்வொரு கட்டுரையும். அந்த விழிப்புணர்வுனால தான் இன்றைக்கி வந்து நொய்யல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹவுஸ் ஹோல்ட் நேம்னு சொல்லணும், அந்த மாதிரி ஆயிருக்கு. இன்னும் நிறையா பயணம் செய்யணும். சுற்றுச்சூழல் மட்டும் இல்லை, தொழில்துறைக்கும் அவங்க செய்திருக்கக்கூடிய ஒரு பணி மிக சிறப்பானது. அது மட்டும் இல்லை, மாணவர்கள் மத்தியில் வழிகாட்டி மற்றும் ஜெயித்து காட்டுவோம் அப்படிங்கிற நிகழ்வுகளெல்லாம் நடத்தி ரொம்ப அற்புதமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவர்களுடைய சேவை இன்னும் காலம் காலமாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.